Patty Veetu Samayaluma. Patty Veetu Samayalல இன்றைக்கி என்ன செய்யலான்னா பால் கொழுக்கட்டை செய்யலான்னு இருக்கிறேன். பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் வந்து அரிசி மாவு எடுக்கலை, கோதுமை மாவு தான் செய்யலான்னு. அரிசி மாவுலேயே செய்கிறத விட நம்ம கோதுமை மாவுலேயே செய்யலாம். நான் இந்த கப்பெல்லாம் முக்கால் கப்பு எடுத்துருக்குறேன் அது கோதுமை மாவு. இப்போ வந்து நம்ம இந்த கப்பால் முக்கால் கப்பு தண்ணி ஊற்றணும். இதுக்கு ஒரு தேங்காய் எடுத்துருக்குறேன். இது தேங்காய் வந்து நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சிக்கணும். அரைச்சி பால் எடுத்துக்கலாம். அப்புறம் பார்க்கலாம். தண்ணி நம்ம கொதிக்க போச்சிடலாம். கேஸ் ஆன் பண்ணிடலாம். ஒரு கப்பு மாவுக்கு நமக்கு ரெண்டு, அதில் கொஞ்சம் நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். இவ்வளோ கல் உப்பு. தண்ணி கொஞ்சம் கொதிக்கிட்டோம். நம்ம இதுக்கு நெய் போட்டுக்கலாமா? இதில் ஒரு டீஸ்பூன் நெய் போட்டோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு கலர்றதுக்கும் அது உருண்டை பிடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். மாவு போட்டு கலக்கலாம். மாவு போட்டாச்சு. அப்படியே நம்ம கலக்கலாம். நம்ம அரிசி மாவு தான் செய்யணும்னு இல்லை, எல்லா மாவும் நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அந்த மாவும் நம்ம செய்யலாம். இதுமாதிரி நல்லா கலரிக்கணும். நல்லா இது கிண்டிட்டுமா இப்போ இது ஆறணும். இப்போ இது கொஞ்சம் ஆறிடுச்சு. நம்ம கையில் எண்ணெய் தடவி தடவி உருண்டை பிடிக்க வேண்டியது தான். உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவின்னு உருண்டையை பிடிச்சிட்டோம்னா நல்லா உருண்டை வந்துடும். இன்னும் கொஞ்சம் ஆற வேண்டியது இருக்குது. அப்படியே நம்ம எண்ணெய் தடவி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். பிசைஞ்சிட்டு நல்லா அதை ஆற வச்சு அப்படியே உருண்டை பிடிச்சிடலாம். இந்த பால் கொழுக்கட்டை உருண்டை பிடிச்சாச்சுமா. நீட்லேயும் பிடிச்சிருக்கிறேன். கொழுக்கட்டை உருண்டை உருண்டையாக பிடிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி இப்போ தட்டி வேண்டியதான். இது கோதுமை மாவு உருண்டை தான். நம்ம எப்பயுமே கா அரிசி மாவில் செய்வோம். இன்றைக்கி கோதுமை மாவில் நம்ம அதுவும் சப்பாத்தி சுடுறோம், எல்லாம் செய்கிறோம் இல்லையா? இதே மாதிரி இது மாதிரி திரட்டிக்க வேண்டியது தான். நல்லா சுடு தண்ணி வேக வச்சு நான் பார்த்தேன் பண்ணேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணணும். அந்த மாதிரி கா ஆற வச்சு லைட்டாக ஆற வச்சு லைட்டாக எண்ணெய் ஒரு டீஸ்பூன் நெய் இல்லைன்னா நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவேன். எண்ணெய் ஊற்றி ஊற்றி அது லைட்டாக அப்படியே தடவி தடவி ஒரு சூட்டை அப்படியே லைட்டாக பிடிச்சி பால் ஒரு தேங்காய் உடச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த தேங்காய் பால் அதில் ஊற்றி நம்ம கா காசலாம். தேங்காய் பால் காசு கொதி வந்த உடனே இந்த உருண்டைங்களை போட்டு அப்படியே கலக்க வேண்டியது தான். இது ஒரு லிட்டர் பாலாக கா கரைச்சிக்கிட்டேன். நல்லா ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அரைச்சி ஒரு தேங்காவை. இப்போ இந்த தேங்காய் வந்து நம்ம கொதி கொதி வரட்டும் தேங்காய் பால். இதில் நான் வந்து நாட்டு சக்கரை போட போகிறேன், வெள்ளை சக்கரை போடல. உங்களுக்கு பிடிச்ச வெள்ளை சக்கரை போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆட்டம்.
பாருமா, ரெடி ஆயிடுச்சு. உருண்டை உருண்டை ரெடி ஆகிடுது. நம்ம அப்படியே என்ன பண்ணணும், இது சர்க்கரையை போட்டு அப்படியே இறக்கி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டியது தான். இது ஃபஸ்ட்டு பிடிச்ச உருண்டை கரையில், இப்போ இது வந்து அப்படியே இதுவாகிருக்குது. இந்த உருண்டை அப்படியே ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். இது அப்படியே சர்க்கரை கலக்கி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்க்கரையை கலக்கி விட்டோம்னா அப்படியே ரெடி ஆகிடுச்சு. நம்ம தேவைன்றதை குழந்தைங்களுக்கு சேவ் பண்ண வேண்டியது தான். அப்படியே லைட்டாக கலக்கி விட வேண்டியது தான். பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுமா. இது வந்து நம்ம வந்து ஆரம்பத்தில் கரண்ட் இல்லை, அதனால் இதெல்லாம் வந்து காட்ட முடியல. உருண்டை அப்படியே இருக்குது. இது உங்களுக்கு கோதுமை பால் கொழுக்கட்டை. ஆனால் இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.